வணக்கம். நம்ம வாழ்க்கையில செஞ்ச பாவங்களெல்லாம் நீங்கி புண்ணியம் சேரணும்னு ஆசைப்படுறீங்களா? அந்த மகாவிஷ்ணுவோட முழு அருளையும் பெற ஏதாவது ஒரு சக்தி வாய்ந்த வழி இருக்கான்னு எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு வழி இருக்கு. அதுதாங்க ஏகாதசி விரதம். இந்த பகுதியில கே. மகாலிங்கம் ஐயர் அவர்களோட வழிகாட்டுதல் படி எல்லா பாவத்தையும் போக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த ஏகாதசி விரதத்தை எப்படி சரியா கடைபிடிக்கிறது, அதோட நுணுக்கங்கள் என்ன, அதனால கிடைக்கிற பலன்கள் என்னென்னங்கிறத பத்தி ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், ஒரே ஒரு நாள் விரதம் இருந்தா அதுக்கு 3 கோடி நாள் விரதம் இருந்த பலன் கிடைக்குமா? அப்போ அதோட சக்தி எந்த அளவுக்கு மகத்துவமானதா இருக்கும்? இது ஏதோ சாதாரணமா சொல்ற வார்த்தை இல்ல, சாஸ்திரங்கள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய வரம். இவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு அனுஷ்டானத்தை பத்தி தான் நாம இப்போ ஆழமா தெரிஞ்சுக்க போறோம்.
சரி, இந்த விரதத்தை நம்ம முழுசா புரிஞ்சுக்க ஒரு 5 முக்கியமான விஷயங்களை வரிசையா பார்க்க போறோம். முதல்ல ஏகாதசினா என்ன, அது ஏன் எல்லா விரதங்களுக்கும் மகுடம் மாதிரி இருக்குன்னு பாப்போம். ரெண்டாவதா நம்ம ஏன் இந்த விரதத்தை இருக்கணும், இதனால என்னென்ன தெய்வீக பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்குவோம். மூணாவதா இது ஒரு நாள் விரதம் இல்ல, இது ஒரு 3 நாள் அனுஷ்டானம். அதோட விதிகளை ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரிஞ்சுக்குவோம். நாலாவதா இந்த 3 நாள்ல என்னவெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் கண்டிப்பா செய்யவே கூடாதுன்னு பாப்போம். கடைசியா இந்த விரதத்தை சரியா கடைபிடிக்கிறதால கிடைக்கக்கூடிய முழுமையான பலன்கள் என்னென்னன்னு விரிவாக பாப்போம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பகுதி, ஏகாதசி விரதங்களின் மகுடம். பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற எல்லா மதங்கள்லயுமே விரதம்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆனா நம்ம இந்து மதத்துல, குறிப்பா வைணவ சம்பிரதாயத்துல ஏகாதசிக்கு ஒரு தனி இடமே இருக்கு. இது சும்மா பட்டினியா இருக்கிறது மட்டும் இல்ல, இது நம்ம உடலையும் மனசையும் அந்த பெருமாளோட இணைக்கிற ஒரு தெய்வீக பாலம். இதை ஏன் விரதங்களோட ராஜான்னு சொல்றாங்கன்னு இப்ப பாக்கலாம்.
ஏகாதசிங்கிற வார்த்தைக்கு சம்ஸ்கிருதத்துல 11வது நாள்னு அர்த்தம். அதாவது அமாவாசை முடிஞ்சும் பௌர்ணமி முடிஞ்சும் வர்ற 11வது நாள் தான் ஏகாதசி. ஆன்மீக ரீதியா பார்த்தா இந்த நாள்ல சந்திரனோட ஈர்ப்பு விசையால நம்ம மனசும் உடம்பும் கொஞ்சம் அலைப்பாயுமா. அதனால இந்த நாள்ல நாம உறவை தவிர்த்து நம்ம முழு கவனத்தையும் பெருமாள் மேல வைக்கும்போது மனசிதறல்கள் இல்லாம ஆன்மீகத்துல சுலபமா முன்னேற முடியும். இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான நோக்கம்.
ஒரு வருஷத்துக்கு பொதுவா 24 ஏகாதசி வரும். சில வருஷங்கள்ல அதிக மாதம் வர்றதால 25 ஏகாதசிகள் கூட வரும். இந்த எல்லா ஏகாதசிகள்லயும் யார் ஒருத்தர் முழு பக்தியோட விரதம் இருக்கிறாங்களோ அவங்க இந்த பிறவி பெருங்கடல்ல விடுபட்டுடுவாங்கன்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. அதாவது திரும்ப திரும்ப பிறந்து கஷ்டப்படுற அந்த சுழற்சியை உடைச்சு நம்மள பகவான் விஷ்ணுவோட இருப்பிடமான வைகுண்டத்துக்கே கூட்டிட்டு போற ஒரு வழிதான் இந்த விரதம்.
இப்போ நாம ரெண்டாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த விரதத்தை ஏன் கடைபிடிக்கணும்? சும்மா பசியோட இருக்கிறது மட்டும்தானே இதோட நோக்கம்? நிச்சயமா இல்ல. இந்த விரதத்துக்கு பின்னாடி சாஸ்திரங்கள் நமக்கு வாக்களிக்கிற தெய்வீக வெகுமதிகள் ஏகப்பட்டது இருக்கு. அந்த ஆன்மீக புதையல்கள் என்னென்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த 5 வரங்களும் ஏகாதசி விரதத்தோட அஸ்திவாரம். முதல்ல பெருமாளோட பேரருள். இது கிடைச்சிட்டா மத்ததெல்லாம் தானா கிடைக்கும். ரெண்டாவதா பாவங்கள் நீங்குதல். தெரிஞ்சோ தெரியாமலோ நாம செஞ்ச பாவங்களோட சுமையிலிருந்து இது நம்மள விடுவிக்கும். மூணாவதா கஷ்டங்கள் விலகும். நம்ம வாழ்க்கையில இருக்கிற தடைகள், துன்பங்கள் எல்லாம் பெருமாள் அருளால விலகி நல்ல வழி பிறக்கும். நாலாவதா செல்வ வளம். இது வெறும் பணம் மட்டும் இல்ல, நல்ல ஆரோக்கியம், நல்ல உறவுகள்னு எல்லா செல்வங்களையும் குறிக்கும். கடைசியா ரொம்ப உன்னதமான பலன் வைகுண்ட பதவி. இதுதான் ஒவ்வொரு பக்தனோட இறுதியான லட்சியம். இந்த அஞ்சும் உண்மையான பக்தியோட விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரி, இந்த விரதத்தோட மகிமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அதை எப்படி சரியா செய்யறதுங்கிற நடைமுறைக்குள்ள போகலாம். நிறைய பேரு ஏகாதசி விரதம்னா அன்னைக்கு ஒரு நாள் பட்னி இருக்கிறதுன்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை இல்ல. இது ஒரு முழுமையான 3 நாள் அனுஷ்டானம். எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தயாரி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி அதை சரியா முடிக்கிறதும் ரொம்ப முக்கியம். அந்த வகையில இந்த விரதமும் ஒரு தயாரிப்பு நாள், ஒரு விரத நாள், ஒரு நிறைவு நாள்னு 3 பகுதியா இருக்கு. இந்த விரதத்தோட 3 படிகளா பாருங்க. முதல் படியான தசமி, அதாவது 10வது நாள், நம்ம உடம்பையும் மனசையும் விரதத்துக்கு தயார்படுத்துற நாள். நடுவுல வர்ற ஏகாதசி 11வது நாள், முழுமையான விரதம் இருந்து வழிபாடு செய்யற நாள். கடைசி படியான துவாதசி, அதாவது 12வது நாள், விரதத்தை சாஸ்திரப்படி முடிச்சு அதோட முழு பலனையும் வாங்குற நாள். இந்த 3 நாளையும் சரியா செஞ்சா மட்டும்தான் விரதம் முழுமையடையும்.
விரதத்தோட முதல் படி தசமி அன்னைக்கு நம்மள தயார்படுத்திக்கிறது. அன்னைக்கு பகல்ல ஒரே ஒரு வேளை மட்டும், அதுவும் ரொம்ப எளிமையான சீக்கிரமா ஜீரணமாகற சாப்பாட்டை சாப்பிடணும். இது எதுக்குன்னா அடுத்த நாள் முழுசா பட்டினியா இருக்க நம்ம வயித்துக்கு ஓய்வு கொடுக்கறதுக்கு தான். திடீர்னு சாப்பாட்டை நிறுத்தினா உடம்புக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அதனால இப்படி முன்னாடியே சாப்பாட்டை குறைக்கிறதால ஏகாதசி அன்னைக்கு பசி அதிகமா தெரியாது, நம்ம மனசும் வழிபாட்டுல முழுசா ஈடுபடும்.
இப்போ விரதத்தோட முக்கியமான நாளான ஏகாதசி அன்னைக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு பூஜை அறையில விளக்கேத்தி பெருமாள வழிபடணும். நாள் முழுக்க எந்த விதமான திட உணவும் எடுத்துக்காம முழுமையான உபவாசம் இருக்கணும். தேவைப்பட்டா பச்சை தண்ணி குடிக்கலாம். உடம்பு சூடாகாம இருக்க 7 துளசி இலைகளை சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமா ராத்திரி முழுக்க தூங்காம விழிச்சிருந்து விஷ்ணு சகஸ்ரநாமம், பஜனைகள், புராண கதைகள் படிக்கிறதுன்னு அந்த ராத்திரியை இறை சிந்தனையிலேயே கழிக்கணும். நம்ம ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி மனச முழுசா பெருமாள் கிட்ட ஒப்படைக்கணும்.
இப்போ நிறைய பேர் மனசுல வர்ற ஒரு முக்கியமான கேள்வி, என்னால உடம்பு முடியாமலோ இல்ல வேலை காரணமாவோ முழுசா பட்டினி இருக்க முடியாதே, நான் என்ன பண்றது, எனக்காக இந்த விரதத்துல எந்த விதிவிலக்கும் இல்லையான்னு கேட்பாங்க. நிச்சயமா இருக்கு. நம்ம சாஸ்திரங்கள் ரொம்ப கருணையானது. அது யாரோட உடம்பையும் வருத்திக்க சொல்லாது. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன தீர்வுன்னு இப்ப பார்க்கலாம்.
விரதம் இருக்க முடியாதவங்க, இல்ல குழந்தைங்க, வயசானவங்க, உடம்பு சரியில்லாதவங்க எல்லாம் இங்க சொல்லிருக்கிற மாதிரி நெய், பழங்கள், பால், தயிர் மாதிரியான சாத்விகமான உணவுகளை எடுத்துக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கு. இந்த உணவுகளை முதல்ல பெருமாளுக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதமா மட்டும்தான் சாப்பிடணும். ரொம்ப ரொம்ப முக்கியமா அரிசி, கோதுமை, பருப்பு வகைகள்னு எந்த விதமான தானியத்தையும் உப்பு சேர்த்த உணவுகளையும் ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பா தொடவே கூடாது. ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு பாவங்கள் எல்லாம் தானியங்கள்ல தஞ்சம் புகுந்திருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்கு.
ஒரு கஷ்டமான பயணத்தை நல்லபடியா முடிச்சு சேர வேண்டிய இடத்த அடையிற மாதிரி ஏகாதசி விரதத்தை வெற்றிகரமா முடிக்கிற சடங்குக்கு பேரு தான் பாரண. விரதம் இருக்கிறது எவ்ளோ முக்கியமோ அதை விட ஒரு படி முக்கியம் அதை சரியான நேரத்துல சரியான முறையில முடிக்கிறது. இதுல தப்பு பண்ணிட்டா விரதம் இருந்ததோட முழு பலனும் நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால இந்த நிறைவு சடங்குல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். துவாதசி பாரணைக்கான இந்த விதிகளை பாருங்க. ஒவ்வொன்னுக்கு பின்னாலையும் ஒரு காரணம் இருக்கு. முதல்ல சரியான நேரத்துல சாப்பிடணும். வைஷ்ணவ கேலண்டர்ல கொடுத்திருக்கிற அந்த துவாதசி திதி நேரத்துக்குள்ள சாப்பிடணும். ரெண்டாவதா எளிமையான உணவு. ஒரு நாள் முழுக்க ஓய்வா இருந்த நம்ம வயித்துக்கு திடீர்னு காரம் புளிப்புன்னு கொடுத்தா அது கெடுதல் ஆயிடும். அதனாலதான் உப்பு புளிப்பு கம்மியா இருக்கணும். கோவிந்தான்னு 3 தடவை சொல்றது இந்த விரதத்தோட பலனை அந்த கோவிந்தனுக்கே சமர்ப்பிக்கிறோன்னு அர்த்தம். கடைசியா பகல்ல தூங்கக்கூடாதுங்கிறது விரதத்தால நமக்கு கிடைச்ச ஆன்மீக சக்திய தக்க வச்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்ட விதி.
இந்த பாரணை சாப்பாட்டுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த 3 பொருளும் கண்டிப்பா சாப்பாட்டுல இருக்கணுமா. அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டக்காய். ஒவ்வொன்னுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அகத்திக்கீரை விரதத்தால ஏற்பட்ட உடல் சூட்டை குறைச்சு குடலை சுத்தம் பண்ணும். நெல்லிக்காய் உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து ஜீரண சக்தியை தூண்டும். சுண்டக்கா வாத பித்த கபதோஷங்களை சரி செய்யும்னு சொல்லப்படுது. பாருங்க, ஆன்மீகமும் ஆரோக்கியமும் எப்படி ஒன்னா இணைஞ்சிருக்குன்னு. நம்ம முன்னோர்களோட அறிவுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
சரி, விரதத்தோட 3 நாள் செயல்முறையையும் பார்த்துட்டோம். இப்போ 4வது பகுதிக்கு போகலாம். இது ஒரு முக்கியமான தொகுப்பு. இந்த விரதத்தோட புனிதம் கொஞ்சம் கூட குறையாம இருக்க நாம கவனத்துல வச்சுக்க வேண்டிய சில முக்கியமான செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவைகளை இப்ப பார்க்கலாம். இது நம்ம விரதம் வெற்றிகரமா அமைய ஒரு செக்லிஸ்ட் மாதிரி உதவும்.
இந்த ஒப்பீடு விதிகளை ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. முதல்ல பூஜைக்கு தேவையான துளசிய முதல் நாளான தசமி அன்னைக்கே பறிச்சு வச்சிடணும். ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு துளசி மாதா பெருமாளுக்காக விரதம் இருக்காங்கன்னு ஒரு ஐதீகம். அதனால அவங்கள தொந்தரவு செய்யக்கூடாது. ரெண்டாவதா ராத்திரி முழுக்க இறை சிந்தனையில தான் இருக்கணும். அதை விட்டுட்டு சினிமா, டிவின்னு உலக விஷயங்களை மனச விட்டா விரதத்தோடு முக்கிய நோக்கமான மனக்கட்டுப்பாடே போயிடும். மூணாவதா ஏகாதசி நாள் முழுக்க முழுக்க பெருமாளுக்கு மட்டும்தான் சொந்தம். அதனால அன்னைக்கு முன்னோர்களுக்கான சிராத்தம் மாதிரி மத்த சடங்குகளை செய்யக்கூடாது.
இப்போ நாம கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இவ்ளோ கஷ்டப்பட்டு ஒரு விரதத்தை நாம அனுஷ்டிக்கிறோம். இதனால நமக்கு கிடைக்கிற முழுமையான பலன்கள் என்ன?
இதோட தாக்கம் நம்ம ஆன்மீக வாழ்க்கையில மட்டும்தானா, இல்ல நம்ம உடம்பு, வசதி, ஏன் நம்ம முன்னோர்கள் நலன்ல கூட இதோட தாக்கம் இருக்குமா? அதத்தான் இந்த பகுதி ரொம்ப அழகா விளக்குது. இது ஒரு தனிப்பட்ட பயிற்சி மட்டும் இல்ல, இது ஒரு வம்சத்தையே மேன்மைப்படுத்துற ஒரு செயல்.
இந்த ஆசீர்வாதங்களோட சுருக்கத்தை பாருங்க. 4 விதமா நமக்கு நன்மை செய்யுது. ஆன்மீக ரீதியா இது கிருஷ்ணரோடையோ மகாலட்சுமியோட அருளை பெற்றுத் தருது. ஆரோக்கிய ரீதியா நம்ம ஜீரண உறுப்புகளுக்கு முழு ஓய்வு கொடுத்து உடம்ப புத்துணர்ச்சியோட சுறுசுறுப்பா வைக்குது. இது ஒரு அருமையான டீடாக்ஸ் மாதிரி. அப்புறம் முன்னோர்கள் நலன், இது ரொம்ப ஆழமான ஒரு பலன். நாம செய்யற இந்த விரதத்தோட புண்ணியம் நம்ம முன்னோர்களுக்கும் போய் சேர்ந்து அவங்க நற்கதி அடைய உதவுமா. கடைசியா பொருள் வளம். மகாலட்சுமியோட அருளால நம்ம வாழ்க்கையில செல்வமும் செழிப்பும் பெருகும். ஆக ஒரே ஒரு விரதம் இத்தனை வழிகள்ல நம்மள மேம்படுத்துது.
ஆக நாம இவ்ளோ நேரம் பார்த்ததுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான செய்தி இதுதான். ஏகாதசி விரதங்கிறது வெறும் சடங்கில்ல, அது ஒரு ஆழமான நம்பிக்கை. அதோட விதிகளை சும்மா கடமைக்குன்னு செய்யாம முழு நம்பிக்கையோட பக்தியோட சரியான முறையில கடைபிடிக்கும்போது அதோட அளவற்ற ஆன்மீக உலகியல் பலன்களை நாம நிச்சயமா அடைய முடியும். நம்பிக்கையும் சரியான செய்முறையும் தான் இந்த விரதத்தோட திறவுகோல்.
கோவிந்தா கோவிந்தா. எல்லாரும் நலமுடனும் வளமுடனும் வாழணும்னு பிரார்த்திக்கிறோம். இந்த விரிவான விளக்கத்தை நமக்கு எழுதி உருவாக்கியவர் கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர். இந்த வழிகாட்டுதல்கள் உங்களுடைய ஆன்மீக பயணத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நம்புறோம். நன்றி.